உதய கதிர்வீச்சாய் உரிமை போர்ப்படையின் எழுச்சி முரசாய் இரத்த தடாகத்தில் பூத்ததொரு புரட்சி மலராய் நாளைய விடியலை பூபாலம் பாட புறப்பட்டிருக்கும் புதிய வார்ப்புகளாய் இனமானம் காக்க எழுந்து வந்த தீப்பொறிகளாய் கட்டிய நாய்கள் அல்ல நாம் எட்டிய மட்டும் பாய்வதற்கு தட்டிய மாத்திரத்தில் தருக்கர்களின் தலை உருள வேண்டும் என்று போர் முரசம் கொட்டி வந்திருக்கும் என் உடன்பிறவா சகோதரர்களே, புறநானூரின் புதிய வார்ப்பே, அகநானூரின் அழகே, சங்கத் தமிழ் தந்த குறளோவியத்தின் சிலப்பதிகார சீரே, குண்டலகேசி மாட்டி சிந்தாமணி பூட்டி மணி மேகலை காட்டி 8 தொகையுடன் 10 பாட்டு பாடி வந்த வளையாபதியே, தொல்காப்பியத்தின் தொன்மை சிறப்பே, கலிங்கத்து பரணியின் கவிச்சுவையே, என் உடன்பிறவா சகோதரிகளே, எந்த ஒன்றை யார் செய்ய வேண்டும் என்று காலம் நிர்ணயித்திருக்கிறதோ அந்த ஒன்றை அவரால் மட்டுமே செய்ய முடியும் என்பது இன்று சில விஷயங்கள் நமக்கு தெளிவாக காட்டிவிட்டது. புத்தர் என்ன செய்யறாரு அப்படின்னா, ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு வந்து அவர் வந்து போறார். அவர் வந்து பிரசங்கம், போதனைகள் என்று பல்வேறு விஷயங்களை வந்து அவர் அந்த ஊர்ல இருந்து பண்ணிட்டு இருக்கார். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, வெளியூர்ல இருந்து ஒரு மன்னரும் வராரு. அவரும் அந்த ஊர்ல வந்து எல்லா இடத்துக்கும் போறாரு, அவருடைய கடமைகளை முடிக்கிறாரு, செய்யறாரு. அப்படி பார்க்கும்போது அவர் அந்த இடைப்பட்ட டைம்ல வந்து அவர் புத்தரையும் பார்க்கிறாரு, அவர் பிரசங்கத்தையும் கேட்கிறாரு. அப்படின்னு பார்த்துட்டே இருக்காரு. இரவு ஆயிடுது. ஒரு வீடு, அந்த வீட்டுல வந்து புத்தர் போய் அழகா வந்து தூங்குறாரு. அந்த அறைக்கு பக்கத்து அறையில வந்து அதே மன்னர் வந்து படுக்கிறார். அந்த மன்னருக்கு வந்து தெரியும் பக்கத்து அறையில வந்து புத்தர் வந்து படுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இரண்டு பேருமே ஒவ்வொரு அறையில வந்து தூங்கிட்டு இருக்கும் போது நாய்கள் வந்து கரெக்டா 1 மணி அளவுல வந்து குரைக்க ஆரம்பிக்கிறது. அது என்ன குறைச்சிக்கிட்டே இருக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா, 1 மணி ஆகுது, 2 மணி ஆகுது, 3 மணி ஆகுது, நாய்கள் வந்து குறைச்சிட்டே இருக்கு. மன்னரால வந்து தூங்கவே முடியல. என்னடா இது மாதிரி இருக்க, தூங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் புரண்டு புரண்டு படுக்கிறாரு. அமைதியா படுக்கணும்னு முயற்சி பண்றாரு, அவரால் படுக்கவே முடியல. சரி, நம்மளால தூங்க முடியல, புத்தர் வந்து தூங்குறாரா பார்க்கலான்னு சொல்லிட்டு அவர் வந்து பக்கத்தறைக்கு வராரு. புத்தர் ஜன்னல் வழியா எட்டி பார்க்கறாரு. புத்தர் ஆழ்ந்த நிலையில வந்து தூங்கிட்டு இருக்கார். உடனே என்ன பண்றாரு, சரி கதவை தட்டி பார்க்கறாரு, திறந்திருக்கு. உள்ள போறாரு, புத்தரை வந்து எழுப்புறாரு. நீங்க இவ்வளவு ஆழ்ந்த நிலையில தூங்குறீங்க, நானும் காலையில இருந்து அவ்வளவு வேலை செஞ்சிருக்கேன், நீங்களும் காலையில இருந்து பிரசங்கம் போதனைகள் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா தூங்கிட்டு இருக்கீங்களா, எப்படி முடியுது, என்னால தூங்கவே முடியலையே அப்படின்னு வந்து அந்த மன்னர் சொல்றார். அதுக்கு அந்த புத்தர் சொல்றாரு, நாய்கள் குரைப்பதை கவனத்தில் கொள்ளாதே. நாம் நிம்மதியா தூங்க வேணும்னா நாய் குரைப்பதை வந்து கேட்கக்கூடாது. அதே போல நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்ம வந்து அசிங்கப்படுத்துவாங்க, அவமானப்படுத்துவாங்க, ஏளனப்படுத்துவாங்க. இதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில வந்து நினைச்சு கொண்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில வந்து நிம்மதி வந்து போயிடும், நம்மளால வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ முடியாது அப்படின்னு வந்து புத்தர் வந்து சொல்றார். நம்ம உலக வரலாற்றை வந்து நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா காலத்தை வென்று மக்கள் மனதில் நின்றவர்கள் எல்லாருமே கணக்கெடுத்து பார்த்தா அவங்க வந்து ரெண்டே ரெண்டு விஷயங்களை செஞ்சவங்களா தான் இருப்பாங்க. ஒன்று வந்து தெரிந்து தவறு செஞ்சவங்களை வந்து எதிர்த்தவங்களா இருப்பாங்க. ரெண்டாவது வந்து தெரியாம தவறு செஞ்சவங்களை வந்து மன்னிக்கிற நிலைமையில இருந்தாங்க. இந்த ரெண்டு குணங்கள் தான் உலக அளவுல வந்து உயர்ந்த நிலையில இருந்தவங்க இருக்கக்கூடிய பண்பு நலங்கள் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இயேசு கிறிஸ்து, இப்போ இயேசு கிறிஸ்து என்ன பண்றாங்க, விசாரணைக்காக அவரை வந்து கொண்டு போறாங்க. கொண்டு போகும்போது சொல்றாங்க, நீ வந்து தவறான விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட பேசுற, தவறான விஷயங்களை வந்து மக்களுக்கு போதிக்கிற, உன் மேல குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு இயேசு கிறிஸ்துவ வந்து சொல்றாங்க. அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் வந்து தனிப்பட்ட முறையில எந்த ஒரு விஷயத்தையும் பேசவே இல்லை. ஜெப ஆலயங்களிலும் யூதர்கள் கூடி வருகின்ற தேவ ஆலயங்களிலும் தான் நான் வந்து பேசினேனுடைய தனிப்பட்ட முறையில நான் எந்த ஒரு விஷயத்தையுமே பேசல. நீங்க வந்து நான் பேசினவங்களை வந்து கேட்டுக்கோ, நான் என்ன பேசினேன், தனிப்பட்ட முறையில பேசல அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து வந்து சொல்றார். அப்போ அருகில் இருந்த சேவகர்களில் ஒருவன் என்ன பண்றாருன்னா, பிரதான ஆசாரியரிடத்தில் இப்படியா பேசுவது என்று ஒரு அறை அறைந்தான். அவர் அடிச்சிடறான். உடனே இயேசு கிறிஸ்து வந்து சொல்றார், நான் தகாத விதமாய் பேசினேனேயாகில் தகாததை ஒப்புவி, தகுதியாய் பேசினேனேயாகில் என்னை ஏன் அடிக்கிறாய் அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். அதாவது தெரிந்து தவறு செய்யும் போது இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல வந்து எதிர்த்து கேள்வியை கேட்கிறார். அடுத்து அவரை வந்து கொண்டு போறாங்க, சிலுவையை சுமக்க வைக்கிறாங்க, வரிசையா கொண்டு போறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறார். அவரை வந்து என்ன பண்றாங்க, சிலுவையில அறைஞ்சிடுறாங்க. அப்ப இயேசு சொல்றார், பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது என்னதென்று அறியாமல் இருக்கிறார்களே அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். அதாவது தெரியாம தவறு செய்யும் போது அதை வந்து மன்னிக்கக்கூடிய நிலையில் இருந்தார் இயேசு கிறிஸ்து. இதே போல ரெண்டு விதமான உயர்ந்த குணங்கள் யாருக்கு இருக்கிறதோ அவங்க தான் மக்கள் மனதில் நிற்பார்கள். அதனால்தான் இயேசு கிறிஸ்துவை வந்து நம்ம இன்னைக்கும் கடவுளா கும்பிடுறோம். இதே ரெண்டு குணங்களை கொண்ட கதாபாத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அஸ்வத்தாமனும் கலீலியோ. ஸோ அந்த ரெண்டு புத்தகங்கள் தான் இன்னைக்கு வந்து வெளியிடப்பட போகிறது. அதை வந்து டிகே பப்ளிஷரின் 3 மாபெரும் எழுத்தாளர்கள் வந்து இங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய முன்னிலையில தான் இந்த விழா வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்து அஸ்வத்தாமனை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். மகாபாரதம் எடுத்துக்கிட்டா நமக்கு வந்து ஒரு சில கதாபாத்திரங்கள் மட்டும்தான் பொதுவாகவே நமக்கு வந்து தெரியும். பஞ்ச பாண்டவர்கள், கௌரவர்கள் 100 பேரு, துரோணரு, பீஷ்மரு, துரியோதனன், துச்சாதனன், இதை போன்ற ஒரு சில பேர்கள் மட்டும்தான் தெரியும். ஆனா முக்கியமான சில கதாபாத்திரங்கள் நிறைய பேருக்கு இருக்கிறது வந்து யாருக்குமே தெரியாது. அதுல ஒரு கதாபாத்திரம் என்றால் அது வந்து அஸ்வத்தாமன் தான். இப்ப துரியோதனன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, துரியோதனன் அப்படின்னு சொல்லிட்டாலே அவருக்கு வந்து நெருங்கிய நண்பர் யார் அப்படின்னு சொன்னா கர்ணன் அப்படின்னு வந்து பொதுவா சொல்றாங்க. ஆனா உண்மையிலே நன்றா ஆராய்ஞ்சி பார்த்து மகாபாரதத்தை தெளிவாக படித்தால் நம்ம தெளிவா சொல்லலாம், அவனுடைய உண்மையான நண்பர் வந்து கர்ணன் இல்லை, அப்படின்னு வந்து தெளிவா வந்து சொல்லலாம். ஏன் சொல்ல, நான் துரியோதனனை கேட்காம கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா கவச குண்டலத்தை குத்துறாரு. அதுக்கு அவங்க அடுத்து அவங்க அம்மா வராங்க. யார் வராங்கன்னா குந்தி தேவி வருது. அந்த அம்மா வந்து 2 வரம் கொடு, நாகாஸ்திரத்தை ஒரு முறை தான் செலுத்தணும், ரெண்டாவது முறை செலுத்தக்கூடாது அப்படின்னு வந்து அந்த அம்மா வந்து சொல்லுது. இப்போ என்ன சொல்லியிருக்கணும், நான் வந்து துரியோதனனை கேட்காம செய்யக்கூடாது, அவனுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இவன் எல்லா வரத்தையும் குத்துறாரு, ஒண்ணுமே இல்லாம ஆயிராரு. செத்த பாம்பா ஆன கர்ணன் வந்து போருக்கு போறாரு, போர்ல செத்து போறாரு. அது எதுக்கு அது? அப்ப இவர் வந்து உண்மையான நண்பரானா நண்பன் இல்லைன்னு சொல்லலாம். அப்ப யார் உண்மையான நண்பர்? உண்மையான நண்பர் அப்படின்னா அஸ்வத்தாமன் சொல்லலாம். எப்பவுமே ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம கூட இருக்கிறவங்களுடைய மதிப்பு வந்து நமக்கு வந்து தெரியவே தெரியாது. நம்ம கூட இருக்கிறவங்க மதிப்பு யாருக்கு தெரியுதோ அவன் தான் வாழ்க்கையை வாழ்க்கையா வாழ முடியும், உயர்ந்த நிலைக்கு போக முடியும். நம்ம கூட இருக்கிறவங்களுடைய மதிப்பு வந்து நமக்கு தெரியல அப்படின்னா நம்ம அழிஞ்சு போவோன்றதுக்கு மிக சிறந்த உதாரணம் அப்படின்னா துரியோதனனை தெளிவா சொல்லலாம். அஸ்வத்தாமன் வந்து சாதாரண ஆளே கிடையாது. அஸ்வத்தாமன் வந்து சாகா வரத்துடன் பிறந்தவன். அவனுக்கு வந்து இறப்பு என்பதே வந்து அவனுக்கு வந்து கிடையவே கிடையாது. அவனுடைய அழிவு என்பது இந்த உலகத்தின் அழிவு. இது வந்து மகாபாரதத்துல ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் தெரியும். ஒண்ணு வந்து கிருஷ்ணர், இன்னொருத்தர் வந்து துரோணர். இதை வந்து துரியோதனன் தெரிந்து வைத்து இருந்தால் மகாபாரத போர் 18 நாள் நடக்குது. அந்த முதல் நாளிலேயே போர்ப்படை தளபதியாக அஸ்வத்தாமனை நியமித்து இருந்தால் துரியோதனன் தான் வெற்றி பெற்றிருப்பான். ஆனா அவர் வந்து தான் கூட இருக்கிறவனுடைய மதிப்பு தெரியல, அதனால அவன் வைக்கல. இப்போ அவன் வந்து அஸ்வத்தாமன் கௌரவர்களின் படை தளபதியாக இருந்திருந்தால் அவன் எல்லாரையும் கொல்லலாம். ஆனா அவனை கொல்ல முடியாது, ஏன்னா அவன் வந்து சாக மாட்டான். அப்ப வந்து துரியோதனன் வந்து தோத்து போனதற்கு மிக முக்கியமான காரணம் அப்படின்னா தன்னுடன் இருப்பவர்களுடைய மதிப்பு தெரியாத காரணம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனாலும் இதை வந்து அஸ்வத்தாமன் வந்து பெரிய விஷயமா எடுத்துக்கவே இல்லை. அதாவது சரி அவன் வந்து தெரியாம தவறு செஞ்சிட்டான்னு சொல்லி அவன் மன்னிச்சு அவன் கூட இருந்தான். அதுக்கு அடுத்து என்ன ஆகுதுன்னா போரின் உச்சகட்டம் கடைசி காலம் வந்துடுச்சு. துரியோதனனோ பீமனோ சண்டை போடுறாங்க. என்ன சண்டை அப்படின்னா கதாயுத போர். கதாயுத போரின் முக்கியமான விதி வந்து இடுப்புக்கு கீழே வந்து தொடையில வந்து அடிக்கக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது. ஆனா வந்து பீமன் துரியோதனுடைய தொடையில அடிச்சு அவனை காயப்படுத்தி வீழ்த்திடுறான். இதை பார்த்து கோபமுற்ற அஸ்வத்தாமன் என்ன பண்றான், அன்று இரவு பாண்டவர்களுடைய பாசறைக்குள்ள அவன் வந்து போறான். போய் அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் உயிரினங்கள் முதற்கொண்டு ஒன்னுத்தையும் விடாம அத்தனையும் அழிக்கிறான். திருதஷ்டியும்னன், சிகண்டி, பாஞ்சாலியினுடைய 5 புதல்வர்கள் இவங்க உட்பட அத்தனை பேரையும் அவன் வந்து கொல்றான். 18 நாள் நடந்த குருஷேத்திர போரில் நடத்தப்பட்ட அழிவை விட மிக முக்கியமான அழிவு, மிக உயர்ந்த அழிவு, கோரமான அழிவு அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா அஸ்வத்தாமன் நடத்திய அழிவு தான் அந்த அழிவு. எதற்காக செஞ்சான் அப்படின்னா, தெரிந்தே நடந்த தவறு என்பது வந்து அவன் உயர்ந்த நான் தெரிந்து கொண்ட காரணத்தால் அவன் செஞ்சான். ஸோ ரெண்டு விஷய குணங்கள் வந்து அஸ்வத்தாமனுக்கு இருந்திருக்கு. அடுத்து வந்து கலீலியோ. கலீலியோ நம்ம வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுவும் வந்து பெரிய விஷயங்கள், ரெண்டு குணங்கள் அவருக்கு, அந்த ரெண்டு குணங்கள் வந்து இருக்கு. முதல்ல என்ன அப்படின்னா, பூமியை மையமாக வைத்து சூரியன் சுற்றுகிறது என்று டாலமி சொன்ன புவி மைய கோட்பாடு தவறு. சூரியனை மையமாக வைத்து பூமி சுற்றுகிறது என்று நிக்கோலஸ் கோப்பர்நிக்கஸ் சொன்ன சூரிய மைய கோட்பாடு தான் சரி அப்படின்னு யார் சொன்னா அப்படின்னா ஜியார்டனோ புரூனோ. ஆனா அவருடைய வார்த்தையை வந்து அந்த காலகட்டத்துல இருந்த மக்கள் வந்து ஏத்துக்கல, மதவாதிகளும் ஏத்துக்கல, உலகம் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய மதமும் ஏத்துக்கல, அந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்களும் ஏத்துக்கல, யாருமே ஏத்துக்கல. மதவாதிகள் அவரை வந்து மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. ஆனா ஜியார்டனோ புரூனோ மன்னிப்பு கேட்கல. அதனால அவரை வந்து 7 வருடங்கள் சிறையில வைத்து கொடுமைப்படுத்தி அவரை வந்து மக்கள் மத்தியில எரிச்சிட்டாங்க. அது எரிச்சாங்க அப்படின்னா அவர் எப்படி ஜியார்டனோ புரூனோ சொன்னார் அப்படின்னா, தத்துவ ரீதியாக அவர் வந்து சொன்னார். அவர் வந்து பெரிய பிலாசபர், அறிவு மேதை, ஞானக்கடல் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஜியார்டனோ புரூனோவை. அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர் தான் கலீலியோ. அவர் வந்து என்ன பண்றாரு, ஆய்வுகளின் அடிப்படையில், அறிவியலின் அடிப்படையில அவர் வந்து சொல்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, பூமியை மையமாக வைத்து சூரியன் சுற்றுகிறது என்று சொன்ன டாலமியின் கோட்பாடு தவறு. சூரியனை மையமாக வைத்துதான் பூமி சுற்றுகிறது என்று நிக்கோலஸ் கோப்பர்நிக்கஸ் சொன்ன சூரிய மைய கோட்பாடு தான் சரி அப்படின்னு வந்து அவர் சொன்னப்போ அதை வந்து மதவாதிகள் ஏற்றுக்கொள்ள அவருக்கு வந்து 10 வருடங்கள் வந்து வீட்டுக்காவல், வீட்டு சிறை அவருக்கு வந்து கொடுத்தாங்க. அதை அவர் வந்து பெருந்தன்மையா ஏத்துக்கிட்டார். எந்த ஒன்று தவறாக செய்யப்படுகிறதோ அவர் எதிர்த்தார். அடுத்து வந்து அவர் வந்து 10 வருஷம் வீட்டு சிறையில வந்து வச்சிடறாங்க. அவர் வீட்டு சிறையில இருக்கும் போது அவருக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை தேவைகள், மருத்துவ வசதிகள் எதுவுமே அவருக்கு வந்து கொடுக்கல. அந்த காலகட்டத்தில் அவர் வந்து 10 வருடங்கள் வீட்டு சிறையில ஆய்வுகள் வந்து செஞ்சுட்டே இருந்தார். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, எனக்கு வந்து மருத்துவ உதவின்னு கேட்கிறாரு. மதவாதிகள் அவருக்கு வந்து மருத்துவ உதவிகள் வந்து கொடுக்கவே இல்லை. அந்த காலகட்டத்தில் அவருடைய மகள் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் கண்ணு வந்து கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு மங்கலாகுது, அதுக்கு வந்து மருத்துவ உதவி கொடுங்கன்னப்போ அப்பயும் யாரும் அவருக்கு வந்து கொடுக்கல. அவருடைய கண்ணு வந்து தெரியாம போய் கண் பார்வை இழந்துடுறாரு கலீலியோ. அப்பயும் அவருக்கு வந்து மருத்துவ உதவிகள் வந்து கொடுக்கல. கண் பார்வை இழந்த நிலையிலும் கலீலியோ பல்வேறு கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார். அந்த கண்டுபிடிப்புகளை உணர்ந்து கொள்வதற்கே மனித சமுதாயத்திற்கு 15 ஆண்டுகள் ஆனது என்றால் அவர் எப்பேற்பட்ட அறிவு மேதையாக கலீலியோ இருந்திருக்க முடியும் என்பது வந்து நம்ம தெள்ள தெளிவா வந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ கலீலியோவை எடுத்துக்கொண்டாலும் அஸ்வத்தாமன் எடுத்துக்கொண்டாலும் இந்த உலகத்தில் மக்கள் மனதில் இன்று சாதனை படைத்தவர்கள் என்று யாரை நம்ம வந்து எடுத்துக்கொண்டாலும் இரண்டே ரெண்டு விஷயங்கள் வந்து அவங்க வந்து செஞ்சிருக்கிறத வந்து நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். என்ன அப்படின்னா, அவங்க தெரிந்து தவறு செய்யும் போது அதை வந்து எதிர்த்தார்கள், தெரியாமல் தவறு செய்யும் போது அதை வந்து மன்னித்தார்கள். இயேசு கிறிஸ்துவாக இருந்தாலும் கலீலியோவாக இருந்தாலும் அஸ்வத்தாமனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் இந்த ரெண்டு குணங்களை கொண்டவர்களாகத்தான் அவர்கள் இருந்திருக்க முடியும். நாமும் நாம வந்து காலத்தை வென்று மக்கள் மனதில் நின்று சரித்திரம் படைக்க வேண்டும் என்றால் இந்த ரெண்டு குணங்கள் இருந்தால் நம்மளால வந்து முன்னேற முடியும் என்பது வந்து நம்ம மனசுல தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து நல்லா பார்த்தோம் அப்படின்னா இந்த குணங்கள் கொண்ட மிக மாபெரும் இரண்டு நூல்களை வெளியிடுவதற்காக டிகே பப்ளிஷர்ஸ் சேர்ந்த மூன்று மாபெரும் எழுத்தாளர்கள் இப்போது வந்து நான் எழுதிய அந்த இரண்டு புத்தகங்களை வந்து அவங்க மூன்று எழுத்தாளர்களும் வந்து இணைந்தே வெளியிடுவார்கள் என்று சொல்வதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இளமைநாதம் இசைத்த இன்பத்தின் இன்சுவையே, புதிய ராகமிட்ட புதிய வழி கண்ட புதியதின் புது மனமே, அன்பின் அரவணைப்பில் அழிக்க முடியாத அமுதமே, கண்ணின் கருவிழியில் கட்டி வைக்கப்பட்ட கழட்ட முடியாத கவிதையே, ஒளியின் ஒளிச்சுடரில் ஒளிய முடியாத ஒளியின் ஒப்பற்ற ஞாயிறே, பாசத்தின் பாசறையில் பாடப்பட்ட பாடலின் புரட்சி வரியே, சிந்தனையின் சிரிப்பொலியில் சிந்தப்பட்ட சிதையாத கற்பனையே, பன்னீரில் பகுக்கப்பட்ட பண்பின் பற்ற முடியாத பல்லவியின் பாடாத வார்த்தையே, காலத்தால் காட்ட முடியாத காந்த ஓவியமே, என் உயிர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.